Kannedhirey Thondrinal.
நீங்க ரெண்டு பேரும் திடீர்னு வந்து நிக்கிறத ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். நீங்க இங்க வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ஓ,
அது இருக்கட்டும், நீங்க வீட்டை விட்டு கிளம்பும்போது என்கிட்ட என்ன சொல்லிட்டு கிளம்புனீங்க?
இவளை பார்த்த பதட்டத்துல என்ன சொல்லிட்டு வந்தன்றதே மறந்து போச்சு.
ஏதோ ஒரு புது பிசினஸ் விஷயமா ஒருத்தரை பாக்குறதுக்காக அவர் ஆபீஸ்க்கு போறேன், அது முடிச்சிட்டு வர்றதுக்கு ஈவினிங் ஆகும்னு என்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க. நீங்க கிளம்பி 2 மணி நேரம் தான் ஆகுது. இப்ப பார்த்தா ரெஸ்டாரண்ட்ல வந்து உட்கார்ந்திருக்கீங்க. சொல்லுங்க, என்கிட்ட எதுக்காக பொய் சொல்லிட்டு இங்க வந்திருக்கீங்க?
ஐயோ, நான் உன்கிட்ட பொய்லாம் சொல்லல இந்து, நான் உண்மையை தான் சொன்னேன்.
நீங்க சொல்றது உண்மைனா அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி நீங்க இப்போ அந்த ஆபீஸ்ல தான் இருந்திருக்கணும். ஏன் இங்க இருக்கீங்க?
ஐயோ, இந்து ஒருத்தியே ரவுண்டு கட்டி அடிப்பா, இப்ப இவ்வளவு சேர்ந்துகிட்டாலே ஏதாவது சொல்லி சமாளிப்போம். நான் ஏன் பொய்யெல்லாம் சொல்ல போறேன்? நான் அவரோட ஆபீஸ்க்கு போய் பிசினஸ பத்தி 1.5 மணி நேரமா ரெண்டு பேரும் டீப்பா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல அவரோட மிஸ்ஸஸ்க்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு போன் வந்துச்சு. பாவம், என்கிட்ட சாரி கேட்டுட்டு உடனே அவர் கிளம்பி போயிட்டாருமா.
அப்படின்னா நீங்க நேரா வீட்டுக்கு தானே வந்திருக்கணும், இங்க எதுக்கு வந்தீங்க?
நான் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன். அப்ப என் ஃப்ரெண்டு நித்யானந்தன்ல, அவன் போன் பண்ணி, டேய் மச்சான், நாம ரெண்டு பேரும் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிப்போச்சு, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறான்னு சொன்னான். அவனுக்காக தான் இந்து வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்பப்பப்பா, ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண வந்தது பெரிய குத்தமா? இதுக்கு போய் ஒரு குற்றவாளி ரேஞ்சுக்கு ரெண்டு பேரும் இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ, இவங்க இந்துமதி அக்கா தானே? இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
இந்துவ நித்யா ஏற்கனவே போட்டோல பார்த்ததுனால அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயே நின்னுட்டா. இல்லன்னா இவங்க யாருன்னு கேட்டுக்கிட்டு அவளும் இங்க வந்து நின்றுப்பா. அதோட நம்ம டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். நித்தி பக்கத்துல இருக்கிறப்பதான் நாம இதெல்லாம் ஆர்டர் கொடுத்தோம். இந்த வெயிட்டர் எதையாவது உளறி கிளறி வச்சுட்டா என்ன பண்றது?
என்ன சார், வேற யாரோ இருக்காங்க, அவங்க எங்க?
என்ன சொல்றான் இவன்?
ஐயையோ, அட பாவி, என்ன தூக்கி என்ன கொப்பரையில போட்டுட்டியேடா சண்டாளா. இப்ப நான் இதுக்கும் சமாளிக்கணுமே.
என்னங்க இது? இந்த சர்வர் அவங்கள காணோங்கிறாரு. அப்படின்னா எங்களுக்கு முன்னாடி இங்க யாரோ இருந்திருக்காங்க. யார் அது?
அப்படிலாம் யாரும் இல்லை இந்து. அவ ஏதோ தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கா.
அது எப்படிங்க தெரியாம சொல்லுவாங்க?
ஐயோ, இவ எதுக்கு எடுத்தாலும் கிடுக்குப்பிடி போடுறாளே.
நீ சொல்லுப்பா, நாங்க வரதுக்கு முன்னாடி இங்க யாரு இருந்தாங்க?
இவருக்கு ரெண்டு பொண்டாட்டி போல இருக்கு. அதான் மொத பொண்டாட்டி வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
சொல்லுப்பா, எங்களுக்கு முன்னாடி இங்க யார் வந்தது?
சார் உள்ள வரப்ப ஒரு வயசான அம்மாவுக்கு பசிக்குதுன்னு பரோட்டா வாங்கி கொடுத்தாரு. இப்ப அந்த அம்மாவை தான் காணோம். அதான் அவங்க எங்கன்னு கேட்டேன்.
அப்பாடா, மாட்டி விட்டவனே நம்மளை காப்பாத்தி விட்டுட்டான். இவனை நல்ல விதமா கவனிக்கணும்.
சார் உங்க ஆர்டர் எடுத்துக்கோங்க சார். Thank you sir.
ஏங்க, ஒரு பாட்டிக்கு புரோட்டா வாங்கி கொடுத்து நல்ல விஷயம் தானே பண்ணிருக்கீங்க. அப்புறம் ஏன் யாரும் இல்லைன்னு மழுப்புறீங்க?
நான் சொல்லியிருப்பேன், பசின்னு சொன்ன பாட்டிக்கு ரெஸ்டாரண்ட்ல தான் கூட்டிட்டு வந்து பரோட்டா வாங்கி குடிப்பியான்னு நீ திட்டுவியன்னு தான் அப்படி சமாளிச்சேன்.
அப்பா மாமா, என்ன மாமா ஐட்டம் எல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் நீங்க ஒரு ஆளு சாப்பிடுறதுக்கா?
ஐயோ, இவ்வளவும் நான் எப்படி ஒரே ஆளா சாப்பிட முடியும்? அதான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு வரான்னு சொன்னேன்ல, அவனுக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ண.
ஓ, வரப்போற ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்கூட்டியே ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
ம்
அந்த நித்யானந்தம் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவார்ல?
ஆமா இந்து, நான் கூட உன்கிட்ட சொல்லியிருக்கேனே.
ஞாபகம் இருக்கு. அவர் யாருன்னு இன்னைக்கு நான் நேர்ல பாக்கணும். அனிதா உட்காரு.
ம் ம்
நீங்களும் உட்காருங்க. ஏங்க உட்காருங்க, உங்க ஃப்ரெண்டு வரட்டும்.
ஐயோ, இதுக்குள்ள நிதி ஏதோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா. நான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், அந்த போனை நித்யானந்தம் பண்றதா இந்து அக்கா கிட்ட ஆக்டிங் கொடுத்து வெளியில வரவும். ஏன் நம்மள வெளியில வர சொல்றா? போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்து, என் ஃப்ரெண்டு நித்யானந்தம் தான் கால் பண்றா.
அட்டன் பண்ணி பேசுங்க.
டேய் நித்தி, சொல்றா. என்னது, நான் பேசுறது கேட்க மாட்டேங்குதா? ஹலோ ஹலோ, இர்ரா, இங்க சிக்னல் சரியா கிடைக்கல, நான் வெளியில வரேன். வரேன்னு சொன்னவன் இப்ப எதுக்கு ஃபோன் பண்றான்னு தெரியல. நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ ஹலோ, ஹலோ,
அவரை இங்க பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
சொல்லு நித்தி, எதுக்காக என்ன வர சொன்ன?
நித்யானந்தத்துக்காக வெயிட் பண்றதா நீங்க சொல்லிட்டீங்க. அவங்கள நேர்ல பார்க்கணும்னு இந்துமதி அக்கா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிப்பீங்க? அதுக்குதான் உங்களை வெளியில வர சொன்னேன்.
இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சுது.
என்னத்து புரிஞ்சுது?
நித்யானந்தம் எனக்கு ஃபோன் பண்ணா சிக்னல் கிடைக்கலன்னு வெளியில வந்து நான் அவன்கிட்ட பேசினேன். அவன் என்கிட்ட ஒரு அவசரமான வேலை வந்துருச்சு, என்னால ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியாது, இன்னொரு நாள் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டான். இந்த விஷயத்த இந்து கிட்ட டென்ஷனா போய் சொல்லணும். அதுக்கு தானே நித்யானந்தம் ஃபோன் பண்ற மாதிரி ஃபோன் போட்டு வர சொன்ன.
அதேதான், முதல்ல போய் சொல்லிட்டு உடனே அங்கிருந்து தப்பிச்சு வாங்க. சீக்கிரம் வாங்க.
ஓ ஓகே. உன்ன மாதிரி ரெண்டாவது மனைவி கிடைச்சது நான் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கணும். இரு, சீக்கிரம் வந்துடுறேன். ச்சே,
ஏங்க என்ன ஆச்சுங்க? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க?
அந்த நித்யானந்தம் கடுப்பேத்திட்டாமா. அவன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணலாம் வான்னு சொன்னான். அவனுக்காக நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப ஃபோன் பண்ணி இப்ப அவசரமா வேலை இருக்கு, நான் வர முடியாதுன்னு சொல்றான். இன்னொரு நாள் மீட் பண்றேன்னு சொல்றான். இவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்ணது கூட எனக்கு டென்ஷன் இல்லை இந்து. நீ அவனை பார்க்கணும்னு எவ்வளவு ஆர்வமா இருந்த. இப்ப எனக்கு அவன் மேல கோவம் தான். சாரி இந்து, அவன் இப்படி சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எப்படியும் உதவாக்கரையாதான் இருப்பாரு. அந்த மகா மனுஷனை பார்க்க வேண்டிய தேவையெல்லாம் எங்களுக்கு கிடையாது. நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நாங்க வந்துடுறோம்.
சரி, இதை நீங்க சாப்பிட்டு வாங்க, நான் வரேன்.
சரிங்க மாமா.
போங்க.
அத்தை, நாம ஆர்டர் பண்ணுவோமா?
உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு.
வெயிட்டர்.
நித்தி, உன் தயவால அனகொண்டா கிட்ட இருந்து நான் தப்பிச்சு எப்படியோ வெளியில வந்துட்டேன். அவ பார்க்க போற, சீக்கிரம் வா.
குட் மார்னிங் தம்பி.
Yeah, good morning. நம்ம கிளைண்ட்டை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட சாரி கேட்டு உடனே மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமா?
சாரி தம்பி.
நீங்க ஏன் சாரி சொல்றீங்க?
நம்ம ஃபாரின் கிளைண்ட் ஃபெட்ரிக் இருக்கார்ல, மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார் தம்பி.
சார் என்ன சொல்றீங்க? மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாரா?
ஆமா தம்பி, நீங்க ஆன் டைம்க்கு மீட்டிங்க்கு வரலன்னதும் அவரு டென்ஷன் ஆயிட்டாரு. நானும் அவரை எவ்வளவோ சமாதானப்படுத்தினேன். உங்களுக்கு ஃபோன் பண்ணியும் பார்த்தேன், உங்க ஃபோன் ரீச் ஆகல. என்னால அதிகபட்சம் 45 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ண வைக்க முடிஞ்சது. அதுக்கு மேல அவர் எந்த சமாதானத்தையும் ஏத்துக்க மாட்டேன்ட்டாரு. உங்க எம்டி அரேஞ்ச் பண்ண மீட்டிங்க்கே அவரால் ஆன் டைம்க்கு வர முடியலனா அவர்கிட்ட நான் எப்படி இவ்வளோ பெரிய கான்ட்ராக்டை கொடுக்க முடியும்? நேரத்தோட மதிப்பு தெரியாதவங்களுக்கு நான் கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கை கேன்சல் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு தம்பி.
My God, பெரிய கான்ட்ராக்ட் நமக்கு கிடைக்க போகுதுன்னு நான் ரொம்ப ஹோப்ல இருந்தேன். இப்படி நம்ம கையை விட்டு போயிடுச்சே சார்.
நீங்க எப்பவும் சரியான நேரத்துக்கு மீட்டிங் வந்துருவீங்க, இப்போ ஏன் லேட்டா வந்தீங்க தம்பி?
அதான் நம்ம சொசைட்டியில சோம்பேறிங்கெல்லாம் சேர்ந்து என்னென்னமோ குரூப்லாம் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்களே, அதுல சர்ப்ரைசிங் டீம்னு ஒரு இடியட்ஸ் குரூப். அவங்கெல்லாம் சேர்ந்து என்னை வழிமறிச்சு என் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த வெட்டி குரூப்பால இந்த கான்ட்ராக்டே கையை விட்டு போயிடுச்சு.
உங்களுக்கு தாம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன், நீங்களே கீழே வந்துட்டீங்க.
உன்கிட்ட நான் காஃபி கேட்டேனா? உன்னை யார் இந்த வேலையெல்லாம் பண்ண சொன்னது? நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், கிச்சன் பக்கமே போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் பண்ற? இப்பதான் உன் தலையில இருக்க கட்டையே பிரிச்சிருக்காங்க, அதுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
உங்களுக்கு என் கையால காஃபி போட்டு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுமா. அதான் எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுல. இதுக்கப்புறம் உங்களுக்காக என்னால எப்படிம்மா வேலை பார்க்காம இருக்க முடியும்? காஃபி எடுத்துக்கோங்கம்மா.
எனக்காக எல்லா விஷயத்திலயும் நீ ரொம்ப சிரமம் எடுத்துக்கிற.
Coffee அருமையா இருக்கு. Thank you. என்ன சிவா, அதுக்குள்ள மீட்டிங் முடிஞ்சிருச்சா? சிவா, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், நீ பதிலே சொல்லாம அமைதியா இருக்க.
ஃபாரின் கிளைண்ட் நம்ம மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார் அத்தை.
என்ன சிவா சொல்ற? எதுக்காக கேன்சல் பண்ணிட்டாரு?
அதுக்கு நான் தான் அத்தை காரணம். சரியான நேரத்தில் மீட்டிங் அட்டன் பண்ண முடியல. 1 hour late ஆயிடுச்சு. அந்த டென்ஷனில் அவர் கிளம்பி போயிட்டார்.
50 crores contract Siva. இந்த அக்ரிமெண்ட் மட்டும் சைன் ஆயிருந்தா நமக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ஃபெட்ரிக் மாதிரி ஒரு கிளைண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாம அவங்களுக்காக சரியா ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம்னா பேமெண்ட்டை சொன்ன நேரத்துக்கு கரெக்டா செட்டில் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் மேல உன்னாலதான் இந்த மீட்டிங் கேன்சல் ஆச்சுங்கிறத என்னால நம்பவே முடியல. உன்கிட்ட நான் பெருமைப்படுற விஷயமே டைம் மேனேஜ்மெண்ட் தான். அதுல எப்போ நீ சரியா இருப்பியே, எப்படி மிஸ் ஆச்சு?
நான் மீட்டிங் கிளம்பிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்துருச்சு அத்தை. ஒரு நான்சன்ஸ் குரூப் என்னை வழிமறிச்சு என்னோட டயத்தையே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க.
யார் அது?
நான் கார்ல போயிட்டு இருந்தப்போ
காலேஜ் ப்ராஜெக்ட்காக ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ரெண்டு ரவுடி பசங்க வந்து எங்கள் கேமராவை பிடுங்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க சார்.
ப்ளீஸ் ப்ளீஸ் சார், வாங்கி கொடுங்க சார்.
ஓகே ஓகே, யாருன்னு காட்டுங்க, சீக்கிரம் வாங்க.
Thank you sir. வாங்க sir. Happy birthday to you, happy birthday to you.
நாங்கெல்லாம் சர்ப்ரைஸ் மச்சி குரூப் சார். யாராவது எங்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சமானவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொன்னால் இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுறது தான் எங்கள் வேலை சார்.
இதான் அத்தை நடந்துச்சு.
அந்த சர்ப்ரைஸ் மச்சு குரூப் நீ அனுப்புனது தானே?
ஆமா அத்தை.
ஐயோ, நீ அவனை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக பண்ண, ஆனா அது இப்போ உல்டாவாயிடுச்சு அனி.
அத்தை, எனக்கும் அது ஷாக்கிங்கா இருக்கு அத்தை. இப்படியெல்லாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அத்தை. இப்ப என்ன பண்றது அத்தை?
சரி, நீ பதட்டப்படாம இரு, நான் பாத்துக்கறேன்.
ஆனா அந்த சர்ப்ரைஸ் குரூப் மட்டும் என் கையில கிடைச்சாங்க, மொத்த பேரையும் அப்படியே ஜூஸ் போட்டுருவேன் அத்தை.
ஐயோ
அந்த இடியட்ஸால தான் இந்த கான்ட்ராக்டே இப்ப நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
உன்னோட கவனத்தை தசை திருப்பி மீட்டிங்கை கேன்சல் பண்ண வைக்கிறதுக்கு சப்தகிரி கூட ஆளுங்களை செட் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. அஸ்வினுங்கிற ஒருத்தனை அனுப்பி அனிதாவோட லைஃபை ஸ்பாயில் பண்ண நினைச்சான். அந்த மாதிரி தான் இதையும் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். சிவா, இனிமே ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம தான் கவனமா இருக்கணும்.
I'm extremely sorry அத்தை. என்னோட கேர்லெஸ்ஸால தான் இவ்வளோ பெரிய தப்பு நடந்துருச்சு.
சிவா, இதுக்காக ஏன் சாரி எல்லாம் கேக்குற? இது நமக்கு லாஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட் கிடைக்கல, அவ்வளவுதான். அடுத்து இந்த மாதிரி நடக்காம பாத்துக்குவோம். இதுக்காக நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத. பிசினஸ்ல இதெல்லாம் நடக்கிறது தானே.
அப்படின்னா என் மேல உங்களுக்கு வருத்தமே இல்லையா அத்தை?
உன் மேல எனக்கு எப்படி வருத்தம் வரும் சிவா? எம்டிங்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சதுல இருந்து இந்த மாதிரி எவ்வளவோ கான்ட்ராக்ட்ஸ நீ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்க. நம்ம கம்பெனி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுல உன்னோட பங்களிப்பு நிறைய இருக்கு. எனக்கு உன் மேல எப்பவுமே வருத்தமோ கோவமோ வராது. நீ கூலாரு, பாத்துக்கலாம்.
Thanks அத்தை.
சரி, நீ போ, ஃப்ரெஷ்அப் ஆகு.
அத்தை, என்னால பெரிய கான்ட்ராக்ட் கேன்சல் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே சிவாக்கு தெரிஞ்சது. என்ன கொன்னே போட்டுருவான் அத்தை.
அனிதா, இப்ப எதுக்கு பயந்துட்டு இருக்க? அதான் உன் அம்மாவே சப்தகிரி தான் இப்படி பண்ணிருப்பாருன்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்ப அவன் கோவம் எல்லாமே சப்தகிரி மேலதான் இருக்கும். நீ வேணா அந்த சர்ப்ரைஸ் குரூப்புக்கு ஃபோன் பண்ணி சிவாவோட கண்ணுல படாம எச்சரிக்கையா இருக்க சொல்லு.
அத்தை, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. அந்த சர்ப்ரைஸ் குரூப் கிட்ட அந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஏன் பேரு ஒட்டின ஸ்டிக்கரை சிவாக்கு தெரியாமலே சிவா காருக்குள்ள நான் வைக்க சொன்னேன். அத அவங்க இப்ப வச்சிருப்பாங்க. அந்த கிஃப்டை மட்டும் சிவா பார்த்துட்டானா இது எல்லாமே என்னோட வேலைன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவான். எனக்கு அதுதான் ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
ஆமா இல்ல, இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொன்ன, நான் தான் மறந்து போயிட்டேன். என் அப்ப குதிருக்குள்ள இல்லங்கிற கணக்கா அது இப்ப காருக்குள்ள இருக்கே.
அத்தை, எப்படியாவது அந்த கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்து என் பேர் ஓட்டின ஸ்டிக்கரை எடுத்துடணும் அத்தை. அதுக்கு நீங்க தான் ஏதாவது ஐடியா சொல்லணும்.
சிவாவோட கார்க்கி எடுத்துட்டு வந்தாதான் பண்ண முடியும்.
அவனுக்கு தெரியாம அதை எப்படி அத்தை எடுக்கிறது?
ஆ சரி, நீ ஒண்ணு பண்ணு, நீ போய் அவன் கார் பக்கத்துல நில்லு. நான் அவன்கிட்ட பேச்ச கொடுத்து எப்படியாவது கார் கீயை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க அத்தை, போலாம் போலாம்.
ம் சரி வா. அனி, பதட்டத்தை வெளியில காட்டிக்காத, எப்பவும் போல கெத்தா போற மாதிரி போ, சரியா?
ஆ, ஓகே அத்தை.
வருத்தப்படாத, போ. சிவா,
ம்
நீ ருத்ரா கிட்ட பேசிட்டு இருந்த விஷயத்த நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதான் ருத்ராவே அடுத்த கான்ட்ராக்ட்ல இந்த மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கோன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் நீ இன்னும் டென்ஷனாவே இருக்க?
மா, 50 கோடி ரூபா ப்ராஜெக்ட்மா அது. கைக்கு எட்டும் போது மிஸ் ஆயிடுச்சு. எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? Bloody nonsense. என்னை வழிமறிச்சு என் டயத்தை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அந்த கான்ட்ராக்ட் சைன் ஆயிருக்கும்.
ருத்ரா சொன்ன மாதிரி அந்த சப்தகிரி தான் ஆளை வச்சு பண்ணிருப்பான். சமயம் வரும்போது அவனை பாத்துக்கலாம் என்ன? ம். சரி, நீ ரொம்ப டென்ஷனா இருக்கல்ல, ஜில்லுன்னு ஜூஸ் குடிச்சேன்னு வையேன், உன் டென்ஷன் எல்லாம் பறந்துரும். வா என் கூட வா.
இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம்மா, என்னை தனியா விடுங்க.
ஆஹா, கார் கீய கையில எடுத்துட்டானே. சிவா, அந்த கார் கீய தூக்கி கீழே போட்டுட்டு வந்து ஜூஸ குடி வா.
அதான் எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்றேன்லம்மா, அப்புறம் ஏன் என்ன தொந்தரவு பண்றீங்க? முதல்ல இங்க இருந்து போங்கம்மா.
ஐயோ.